அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி பலன் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். கும்பராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கும் தன்னுடைய ராசிக்கும் உரியவர் அதிபதி. அவர் தற்போது ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து சாரி ஆ தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுவரை உங்களுக்கு சிறந்த லாபத்தையும் பணத்தையும் கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது ஒரே ஸ்தானமாக பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். அங்கே குரு பகவான் இருக்கிறார். சனி பகவான் சேர்ந்து நிச்சமங்கம் ஆகிவிடுகிறார். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலம். பன்னெண்டாம் இடத்துக்கு இரண்டரை வருடம், அடுத்து உங்கள் ராசிக்கு இரண்டரை வருடம், அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இரண்டரை வருடம் சேர்ந்து ஏழரை வருடங்கள் உங்களுக்கு ஏழரை சனி மூலமாக வருகிறார். உங்களுக்கு சனி பகவான் ஆட்சி வீடு என்பதால் உங்கள் ராசிக்கு சிறந்த கெடுதல்களை செய்ய மாட்டார். அதே நேரத்தில் உங்கள் சுய சுயஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு வந்து நன்மை தீமைகள் அதிகமாக செய்ய மாட்டார். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் நிதானமாகவும் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து கடமையை உணர்ந்து நேர்மையாக அவர்கள் நடந்து கொள்வது மிக மிக சிறந்ததாகும். நீங்கள் நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருந்தால் கொண்டு விட்டால் உங்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக தண்டனை கொடுத்து விடுவார். அவருடைய இயல்பே அதுதான். நேர்மையாக நடப்பவர்களும் நடப்பவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார் சனி பகவான். எனவே எந்த விதத்திலும் உங்கள் நேர்மை தவற தவற விடாமல் அலுவலகத்தில் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்து மேலதிகாரிகளின் பேச்சை கேட்டு தனக்கு கீழ் இருப்பவர்களிடம் கனிவாக நடந்து கொண்டு இருந்தால் உங்கள் இந்த வருட இந்த நேரம் உங்களுக்கு சிறந்த நேரமாக அமையும். மேலும் இப்பொழுது இருக்கும் குரு பகவான் அடுத்த ஒரு வருடத்தில் உங்கள் ராசிக்கு வர இருக்கும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் அடுத்த வருடம் வருவது உகந்த காலகட்டம் அல்ல. அந்த ஒரு வருடம் அடுத்து இரண்டாம் வீட்டுக்கு போகும் வரை உங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்திலும் பல பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மிக கவனமாக கையாள வேண்டும். துணையுடனும் மற்ற பிள்ளைகளிடமும் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து போவது இந்த காலத்தில் உங்களுக்கு சிறந்த நன்மையை தரும். அதே போல் உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போவதும் அவர்களிடம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. காரணம் என்றால் நீங்கள் ஏதாவது சொன்னால் அவங்க நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் அவங்களுக்கு உங்களுக்கு கெடுப்பதற்கே உங்களுக்கு ரெடியாக இருப்பார்கள். இந்த காலகட்டம் அந்த மாதிரி. அதனால் அமைதியாக இருந்து நாம் எதையும் சாதிக்க வேண்டும், நேர்மையாக இருந்து எதையும் சாதிக்க வேண்டும். ரெண்டாவது, பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் குரு பகவான் நிறைய செலவினங்களை கொடுப்பார்கள். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் வரும். சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் வீட்டு சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். வீடு மனை வாங்குவதற்கு உண்டான பல நிலைமைகள் ஏற்படும். அப்பொழுது அதை அதான் ஒரு சுப செலவு. நல்ல காரியம் செலவு, வீடு மனை வாங்குவது, ஒரு சேமிப்பு வைத்திருப்பது. இப்போ இப்பொழுது ஏற்படக்கூடிய அதிக செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொண்டு பிற்காலத்திற்கு அதை உதவும்படியாக நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். அது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத செலவுகள் வந்து உங்களை வாட்டி அது பின்னால் உங்களை தொல்லைக்கு உண்டாக்கிவிடும்.
தொழில்துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தெரியாத தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது. தொழில் ஆரம்பிப்பதற்கு பார்த்து ஆரம்பிக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போடக்கூடாது. கடன் கிடைப்பதற்கு சிறிது காலமாகும். பொறுத்திருந்துதான் நீங்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து தொழில்துறையில் நிறைய செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வந்து கவனமாக செயல்பட்டு தொழில்துறைக்கு ஏற்ற மாதிரி செலவு செய்து உங்கள் நீங்கள் உங்களுடைய தொழிலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தொழில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் போட்டி இருக்கும், அவர்களோடு கவனமாக இருக்க வேண்டும். கீழே வேலை செய்பவர்கள் சரியாக உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள். அவர்களிடம் கனிவுடன் நடந்து கொண்டு சில பிரச்சனைகளை சால்வ் செய்து நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அரசியல்வாதிகளும் ஓரளவு அவங்களுக்கும் நிறைய செலவு இருக்கும். செலவு செலவு இது வந்து பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் குரு பகவான் செலவு வைப்பார். உங்களை செலவு பற்றி வச்சு செலவு பண்ண வச்சுருவாங்க. வந்து கூட இருக்கவங்களாம் சேர்ந்து செலவு பண்ண வச்சுருவாங்க. உங்கள்ட்ட காசு நிறையா இருக்க மாதிரி செலவு பண்ண வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து இந்த நேரத்தில் உங்களுடைய அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொண்டு தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பெண்கள் கூட சில தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிடிவாதங்களாக இருக்கக்கூடாது. பிடிவாதம் புரிந்த காலகட்டம் சரியாக வராது. விட்டு கொடுத்து போகக்கூடிய திறமை இருக்க வேண்டும். உங்களுக்கு பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பயணங்களின் போது பல புண்ணிய ஸ்தலங்களையும் சென்று வருவது நல்லது. இரண்டாவது, மகான்களின் சமாதிகளுக்கு சென்று வணங்கி வருவது இந்த காலகட்டத்தில் மிக மிக சிறந்ததாக இருக்கும். உடல்நிலையில் கவனம் தேவை. உங்களுடைய உடற்பயிற்சியும் பேச்சையும் நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக வைத்துக் கொண்டால் மட்டுமே உங்கள் உங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்கும். எனவே இதை நீங்கள் சரியாக கவனித்து உடல் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஏழரை வருட காலம் ஆரம்பிப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற சனி அடுத்த இந்த இரண்டரை வருடம் முடிந்து உங்கள் ராசிக்கு சனி பகவான் வரும்போது கூட உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனி தான். அதனால் உங்களுக்கு நிறைய கெடுதல் செய்வது சான்ஸ் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இந்த இந்த நேரத்தில் நேர்மையாகவும் நீதி தவறாமலும் நடந்தால் உங்களை சனி பகவான் காப்பாற்றுவார். அதை பின்பற்றி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இது போன்ற வீடியோக்களை நிறைய வெளியிட இருக்கிறேன். உங்களை அதை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பேராதரவு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.